வணக்கம். இன்றைய நாளுக்கான Parithi ஊடகத்தின் முக்கிய தலைப்புச் செய்திகளின் தொகுப்பு.
பலாங்கொடை பெலுகுலோயா பகுதியில் தண்ணீர் போத்தலை அதிக விலைக்கு விற்பனை செய்த கடை உரிமையாளருக்கு பத்து லட்சம் ரூபாய் அபராதம் விதித்துள்ளது. நேற்று முன்தினம் நுகர்வோர் அதிகார சபை அதிகாரிகளால் பலாங்கொடை பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போது கடையின் உரிமையாளர் நூறு ரூபாவுக்கு விற்பனை செய்ய வேண்டிய தண்ணீர் போத்தலை நானூறு ரூபாய்க்கு விற்பனை செய்துள்ளார். அதனைத் தொடர்ந்து நுகர்வோர் அதிகார சபை அதிகாரிகளால் அவர் கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் நேற்று முன்தினம் குறித்த நபர் பலாங்கொடை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே பத்து லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னாரை பயன்படுத்திய அந்நிய சக்திகள் இந்தியாவை தாக்கிவிடக்கூடும் என்ற அச்சத்திலேயே இந்தியா எப்போதும் மன்னாரிலே ஒரு கழுகு பார்வையை வைத்திருப்பதாக மன்னார் நகரசபை முதல்வர் டேனியல் வசந்தன் தெரிவித்துள்ளார். இந்திய புலனாய்வாளர்கள் மற்றும் ஏனைய பாதுகாப்பு தரப்பினர் மன்னாரிலேயே வியாபாரத்தை முன்னெடுப்பது போல நடமாடிக்கொண்டிருக்கின்றனர். இவ்வாறான நடவடிக்கைகள் மூலமாக குறித்த பகுதியை விலைக்கு வாங்கி தமது கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பதாகவே தோன்றுவதாகவும் குறிப்பிட்ட அவர் சில தகவல்கள் தன்னிடம் இருப்பதாக தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கடற்பகுதியில் இந்திய நிலுவை மடிப்படகுகள் அட்டகாசம் புரிந்துள்ளன. வடமராட்சி கடற்பகுதியில் அண்மை காலமாக இந்திய இழுவை மடிப்படகுகளின் வரத்து அதிகரித்துள்ளது. சீரற்ற காலநிலையை தமக்கு சாதகமாக பயன்படுத்தி அண்மை நாட்களாக வடமராட்சி கிழக்கு பகுதியிலும் இந்திய கடற்தொழிலாளர்களின் வருகை அதிகரித்துள்ளது. கடற்பகுதி சீராக காணப்படுவதால் எமது பகுதி கடற்தொழிலாளர்கள் கடற்தொழிலுக்காக தற்போது அதிகளவானோர் கடலுக்கு செல்கின்றார்கள். எமது கடற்தொழிலாளர்களின் வலைகளை இந்திய இழுவை மடி படகுகள் அறுத்து செல்வதால் கடற்தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் எமது கடற்பகுதிக்குள் நுழைந்து இந்திய இழுவை மடி படகுகள் எமது வளத்தை அழித்து செல்வதை காணக்கூடியதாக உள்ளது. இரண்டு நாட்களாக வடமராட்சி கிழக்கு பகுதி கடற்தொழிலாளர்களின் வலைகள் இந்திய இழுவை மடி படகுகளால் நாசமாக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய கடல் நிலைமை தொடர்பில் கடல் தொழில் அமைச்சர் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாதிப்படைந்த கடற்தொழிலாளர்கள் தெரிவிக்கின்றனர். கடந்த கால அரசாங்கங்களின் திட்டமிட்ட செயற்பாடுகளால் கூட்டுறவுத்துறையானது சற்று சரிவடைந்துள்ளதாக யாழ் மாவட்ட கூட்டுறவு சபையின் தலைவர் கேசவதாசன் தெரிவித்துள்ளார். யாழ் வீரசிங்க மண்டபத்தில் நடைபெற்ற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் கூட்டுறவாளருமான வீரசிங்கத்தின் அறுபத்தி ஓராவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வில் குறித்த விடயத்தை சுட்டிக்காட்டியுள்ளார். யுத்த காலங்களில் கூட்டுறவு சங்கங்கள் திறம்பட செயற்பட்டு மக்களுக்கு நிவாரண விநியோகங்களை மேற்கொண்டது. தனியாரோடு போட்டி போடுகின்ற அளவிற்கான நிலைமையில் கூட்டுறவு இன்றும் செயற்பட்டு கொண்டிருக்கின்றது. தற்போது வழங்கப்படுகின்ற அஸ்வெசும கொடுப்பனவு போன்ற கடந்த காலத்தில் கொடுக்கப்பட்ட கொடுப்பனைகள் கூட்டுறவு சங்கங்களூடாகவே விநியோகிக்கப்பட்டன. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஒரு அமைச்சரின் பிரதேசத்தில் தரம் குறைந்த நிவாரணப் பொருட்களை கொடுத்ததாக தெரிவித்து கர்ப்பிணி தாய்மார்களின் நிவாரணம் தனியாரூடாக வழங்கப்படுகின்றது. டித்வா சூறாவளியால் ஏற்பட்ட பேரிடர் சூழ்நிலையால் இடம்பெயர்ந்த ஒரு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து ஐநூற்று முப்பத்தேழு பேருக்கு நிவாரணப் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. நாற்பத்தி மூவாயிரத்து எழுநூற்று பதினைந்து குடும்பங்களை கொண்ட இந்த குழு தற்போது ஆயிரத்தி இருநூற்று பதினோரு தங்குமிடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் நுவரெலியா மாவட்டத்தின் வலப்பனை, மதுரட்டு மற்றும் கொத்மலை பகுதிகளில் உள்ள பல கிராமங்களுக்கு இதுவரை நிவாரண உதவியை வழங்க முடியவில்லை என்று மாவட்ட செயலகம் தெரிவித்துள்ளது. சம்பந்தப்பட்ட பகுதிகளில் நிலச்சரிவு அபாயங்கள் கண்காணிக்கப்பட்டு தேசிய கட்டட ஆராய்ச்சி அமைப்பிடமிருந்து அறிக்கை பெறப்படும் என்றும் அவர் கூறினார். இதேவேளை பேரிடரில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அறுநூற்று ஏழாக அதிகரித்துள்ளது. இருநூற்று பதினான்கு பேர் இன்னும் காணாமல் போயுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. கொழும்பு நியூ மேகசின் சிறைச்சாலை கைதிகள் நேற்றைய தினம் தங்கள் மதிய உணவை டித்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட கொழும்பில் உள்ள மக்களுக்கு நன்கொடையாக வழங்கியுள்ளனர். கைதிகளின் மதிய உணவு தயாரிப்பதற்காக பயன்படுத்தப்பட்ட கிட்டத்தட்ட நான்கு லட்சம் மதிப்புள்ள உலருணவு கொலன்னாவ பிரதேச செயலக பிரிவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நன்கொடையாக வழங்கப்பட்டுள்ளது. உணவுப் பொருட்கள் நேற்றைய தினம் கொழும்பு மாவட்ட செயலகத்திடம் ஒப்படைக்கப்பட்டன. முன்னதாக வெலிக்கடை சிறை கைதிகளும் மட்டக்களப்பு சிறை கைதிகளும் தமது மதிய உணவு தயாரிப்பதற்கான உலருணவை வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் ஏற்பட்ட வெள்ள பேரிடரால் உயிரிழந்த பொதுமக்களுக்கு வவுனியா பூந்தோட்டம் பகுதியில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. பூந்தோட்டம் வர்த்தகர் சங்கம், சமூக நீதிக்கான வெகுஜன அமைப்பு, அற்புதமான இதயம் அமைப்பு ஆகியவையால் குறித்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நிகழ்வில் உயிரிழந்தவர்களின் நினைவாக அகவணக்கம் செலுத்தப்பட்டு மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்குவதற்காக நிவாரணப் பொருட்களும் சேர்க்கப்பட்டது.
பம்பலப்பிட்டி கடற்கரை வீதியில் நேற்றைய தினம் அதிகாலை இரண்டு முப்பது மணியளவில் ஏற்பட்ட பாரிய சாலை விபத்தில் ஐந்து பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வீதியின் ஓரத்தில் நிறுத்தியிருந்த இரண்டு மோட்டார் வாகனங்கள் மீது வெள்ளவத்தை திசையிலிருந்து கொழும்பு நோக்கி அதிவேகமாக வந்த லொரியொன்று மோதியதில் விபத்து ஏற்பட்டதாக பம்பலப்பிட்டி போலீசார் தெரிவித்துள்ளனர். மோட்டார் வாகனங்களுடன் மோதிய பின்னர் குறித்து அந்த லொரி ரயில் வீதியை நோக்கி சென்று இறுதியாக ரயில் தண்டவாளத்தில் நின்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இவ்விபத்து தொடர்பாக பம்பலப்பிட்டி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டில் இடம்பெற்ற இயற்கை அனர்த்தங்களுக்கு பின்னர் பாதிக்கப்பட்ட மக்களை மீண்டும் சுயநிலைக்கு கொண்டு வருவதற்கான விசேட நிவாரண திட்டம் ஒன்றை நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சகம் அறிவித்துள்ளது. இந்த திட்டம் தொடர்பான சுற்றறிக்கை அனைத்து அமைச்சு செயலாளர்கள், மாகாண சபை தலைமைச் செயலாளர்கள், துறை தலைவர்கள், மாவட்ட மற்றும் பிராந்திய செயலாளர்கள் ஆகியோருக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இந்நிலையில் நாட்டில் ஏற்பட்ட அனர்த்தத்தால் சேதமடைந்த வீடுகளுக்கு ஐந்து மில்லியன் வழங்குவது உட்பட பேரிடர் நிவாரணம் வழங்குவதற்கான சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. நாட்டில் இடம்பெற்ற வெள்ளத்திற்கு பின்னர் காணப்படும் இறந்த மீன்களை உண்பதை தவிர்க்குமாறு மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி நாட்டில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கை தொடர்ந்து இறந்த விலங்குகளை எவ்வாறு பாதுகாப்பாக கையாள வேண்டும் என்பது குறித்து உலக சுகாதார நிறுவனம் இலங்கை அலுவலகம் முக்கிய பொது சுகாதார வழிகாட்டுதல்களை வெளியிட்டுள்ளது. அதில் வெள்ளம், நோய் அல்லது காயம் காரணமாக இறந்த விலங்குகளின் உடல்களை சரியாக கையாளாமல் விட்டால் அவை மனிதர்களுக்கு தீவிர சுகாதார அபாயங்களை ஏற்படுத்தக்கூடும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. அதனால் வெள்ளத்திற்கு பிறகு காணப்படும் இறந்த மீன்கள் உட்பட எந்தவொரு விலங்கின் உடலையும் பொதுமக்கள் தொடுவது, எடுத்து சேகரிப்பது அல்லது உண்பது போன்ற செயல்களை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். இறந்த விலங்குகள் தொடர்பாக ஏதேனும் நடவடிக்கை எடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டால் முதலில் பொது சுகாதார பரிசோதகர் அல்லது உள்ளூர் அதிகாரிகளிடம் ஆலோசனை பெற வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் சுத்தம் செய்வோரும் கையுறை, முகக்கவசம் போன்ற பாதுகாப்பு உபகரணங்கள் அணிவது அவசியமாகும். மேலும் சவர்க்காரம் மற்றும் சுத்தமான நீரால் கைகளை அடிக்கடி கழுவுதல் போன்ற கடுமையான சுகாதார பழக்க வழக்கங்களை பின்பற்ற வேண்டும் என உலக சுகாதார நிறுவனம் இலங்கை கிளை வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மொரகஹகேன கோணப்பலை பிரதேசத்தில் காணி எல்லை பிரச்சினை தொடர்பாக ஏற்பட்ட வாய் தகராறு முற்றியதில் நபரொருவர் தாக்கப்பட்டதில் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று முன்தினம் அதிகாலை இடம்பெற்றுள்ளது. தாக்குதலுக்கு உள்ளான நபர் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் வழியில் உயிரிழந்துள்ளார். கோபிவத்தை கோணப்பலை பிரதேசத்தைச் சேர்ந்த அறுபத்தி நான்கு வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சடலம் வேத்திர வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய எழுபத்தோரு வயதுடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மொரகஹகேன போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.